Group 4 எக்ஸாமுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 30 நாட்கள் தான் இருக்குது. தேவையில்லாத ஒரு பயம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அது எதனால் வந்து அந்த பயம் வருது அப்படின்னா, பர்டிகுலராக ஒரு டேட் ஒன்று கொடுத்து அந்த டேட்டில் எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அந்த டேட் நெருங்க நெருங்க நெருங்க, அதாவது ஒரு டெட்லைன் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த டெட்லைனை நெருங்க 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 என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத வந்து ஒரு பயம் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ தான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் சரி, எவ்வளோ தான் நீங்கள் நல்லா முடிச்சு வச்சுட்டே வந்தாலும் சரி, இப்போ அந்த தேவையில்லாத பயத்தை தூக்கி போடலன்னா உங்களுக்கு அது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் என்ன ப்ராக்ரஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ ஸோ அதுக்கு வந்து ஒரு இடையூறாக போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த தேவையில்லாத பயம் சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஏதாவது டெஸ்ட் பேட்சோட டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஃப்ரீ சோர்ஸில் கிடைக்கக்கூடிய ஏதாவது கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லைனா ப்ரீவியஸ் ஒரு கொஷின் பேப்பரோட அந்த டெஸ்ட்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு நம்ம 1 மந்த் கழித்து ஒரு டெஸ்ட்டை எழுத போகிறோம், அவ்வளோதான். அது ஒரு டெஸ்ட்டு, அதுக்கான ப்ராக்டிஸ் நம்ம இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால் அது எக்ஸாம் அது ரொம்ப இது அப்படிங்கிறது மாதிரி அந்த தாட்டை எடுத்துகிட்டு போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயமே இருக்குமே தவிர, அது ஒரு டெஸ்ட் நான் எழுத போகிறேன், அதுக்கான ப்ராக்டிஸ் இங்கே நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன், இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால அந்த வரக்கூடிய அந்த எக்ஸாமை என்னால் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியை நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா இங்கே பயம்ங்கிறது போயிடும். ஓகேங்களா? ஸோ அது மொதல் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு சோர்ஸில் கிடைக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ளஸ் ப்ரீவியஸ் ஒரு கொஷின் பேப்பரோட கொஷின்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ வரக்கூடிய எக்ஸாமை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இங்கே நீங்கள் இப்போயிலிருந்து அதை வளர்த்துக்கணும். இப்போது Group 4 எக்ஸாம்னா ஒரு க்ளோஸ்டு சர்ஃபேஸ், ஒரு ரூமில் சக மாணவர்களோட நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. பர்டிகுலராக அதுக்குன்னு ஒரு 3 ஹவர்ஸ் வந்து ஒதுக்கி எழுதுவீங்க. இப்போ இன்னையிலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாமே ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ தான் போட்டு பார்த்தாலும் சரி, ஒரு 100 கொஷின்ஸ் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்க, கையில் ஒரு 100 கொஷின்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் அதுக்குன்னு ஒதுக்கணும். ஓகேங்களா? 200 கொஷின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 3 மணி நேரம் ஒதுக்குங்க. 100 கொஷின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா 1.5 மணி நேரம் ஒதுக்குங்க. எய்தர் வந்து காலையில் ஃபுல்லாக எனக்கு ஒர்க் இருக்குது, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஒர்க்கு போயிட்டு வந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நைட் டைம் கிடச்சிது அப்படின்னா நைட் அந்த 1.5 மணி நேரம் சாலிடாக உங்களுக்காக ஒதுக்குங்க, டெஸ்ட்டுக்காக ஒதுக்குங்க. இல்லை விடிய காலையில் அதிகாலையில் வந்து ஒரு 100 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்குன்னு 1.5 மணி நேரத்தை வந்து கரெக்டாக வந்து ஒதுக்குங்க. ஃபோனில் வந்து ஸ்டாப் கிளாக் இருக்குது, ஸ்டாப் வாட்ச் வச்சு நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களோட வாட்சை பார்த்து கூட, வால் கிளாக்கை பார்த்து கூட அந்த டைம் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ள அந்த 100 கொஷின்ஸை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இங்கே ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 50 செகண்ட்ஸை வந்து தாண்டக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ் ஒரு சில ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிவிடுவீங்க. ஸோ அதில் மிச்சம் பண்ணுற டைமை ஒரு 10 செகண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ அதில் ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 40 செகண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கும்.
இந்த பேலன்ஸ் இருக்கிற டைம்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணிக்கணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ஸோ இல்லை ஒரு கூற்றுக்காரனோ அந்த மாதிரி யோசித்து பண்ணக்கூடிய அந்த கொஸ்டின்ஸுக்கோ இல்லை மேக்ஸுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டைமை இங்கே சேவ் பண்ண டைமை அங்கே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போ ஓவராலாக பார்க்கும்போது 200 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா 3 மணி நேரம் கரெக்டாக ஒரு 2.75 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கிறது மாதிரியான ப்ராக்டிஸ் இருக்கணும். 100 கொஸ்டின்ஸ் தான் முடிக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக 1.5 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கக்கூடிய அந்த ப்ராக்டிஸ் இங்கே பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய GROUP 4 exam நீங்கள் இப்போ எழுதுகிற ப்ராக்டிஸ் பண்ணுற டெஸ்ட்டு மாதிரி அதுவும் ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறது மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? பயம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த பயத்தை தூக்கி போடுங்க. பயத்தை தூக்கி போட்டுட்டாலே பாதி கிணறை வந்து தாண்டினது மாதிரி. ஓகேங்களா? ஸோ இல்லை முழு கிணறுமே தாண்டினது மாதிரி. ஸோ ஒரு இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது அப்படி ஆகிடுமோ, இது இப்படி ஆகிடுமோ, அது இப்படி இருக்குமோ அப்படிங்கிறது ஓவர் திங்கிங் பண்ணி பண்ணி அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே தோல்வியை ஒத்துக்கிறது என்ன யூஸ் இருக்குது? ஓகேங்களா? ஸோ ஒரு இதை ஃபேஸ் பண்ணுறோம், ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அது அப்படி ஆகிடுமோ, இது இப்படி ஆகிடுமோ அப்படிங்கிறது அந்த ஓவர் திங்கிங். ஓவர் திங்கிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை 100% வந்து பார்த்திங்கன்னா செயல்பட விடாமல் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நவர விடாமல் தடுக்கிறது. ஏன்னா இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இதை வச்சு GROUP 4 exam எழுதுவீங்க, அடுத்தது குரூப் 1 எக்ஸாம் இருக்குது, கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணால் போதும். அதுக்கு அடுத்தது குரூப் 2 எக்ஸாம் இருக்குது, கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணால் போதும். இப்போ வரிசையாக எக்ஸாம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ எதுக்கு இந்த பதட்டம், எதுக்கு தேவையில்லாத பயம்? ஓகேங்களா? பயத்தை வந்து தூக்கி போடுங்க. அந்த பயம் அப்படிங்கிறது இப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது, அதாவது டைம் மேனேஜ்மெண்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த பயம் வந்து இருக்காது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற அந்த டெஸ்ட்டு எல்லாமே மார்க் இப்போ கம்மியாக எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த டாப்பிக்கில் எனக்கு மார்க் வந்து போகுது, பர்டிகுலராக ஒரு எக்கனாமிக்ஸ் டாபிக் வந்து பர்டிகுலர் ஒரு டாப்பிக்லேருந்து மார்க் கம்மியாக போகுதுன்னா அந்த டாப்பிக்கை மட்டும் எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. ஒரு 200 கொஷின் எழுதுவாங்க, ஒரு 100 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ்க்கு எடுத்து பார்ப்பாங்க. அதில் வந்து ஒரு 75 தாண்ட முடியாது. 100 கொஷின் எடுத்து எழுதுறாங்கன்னா ஒரு 75 கொஷின்ஸை தாண்ட முடியாது. அந்த 25 கொஷின்ஸ் அப்படிங்கிறது என்னென்ன டாப்பிக்லாம் அதில் வந்திருக்கு, ஓகேங்களா, என்னென்ன சப்ஜெக்ட் அதில் அடங்கியிருக்கு, எந்த சப்ஜெக்டில் நம்மளால் மார்க் வந்து எடுக்க முடியல, அப்போ அந்த சப்ஜெக்டில் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலே அதிகமாக வந்து அடுத்தடுத்த டெஸ்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்ப்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஹேபிட். ஸோ எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ ஒரு வருஷத்துக்கு உள்ள அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தாலே ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் அடுத்த எக்ஸாமில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்கோம். ஆனால் கொஸ்டின் என்னமோ ஒன்று தான், டாபிக் என்ன டாப்பிக்லேருந்து கேட்குறாங்களோ அதே கொஸ்டின் தான் வரும், ஆனால் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கேட்டிருப்பாங்க. ஸோ ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம், இல்லைனா கூற்றுக்காரணம் அந்த மாதிரி வந்து கேட்கலாம். ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ கொஸ்டின் என்னமோ ஒன்று தான், டாபிக் என்னமோ ஒன்று தான், கேட்குற விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பார்க்க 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 அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்திருக்கலாம். ஓகேங்களா? ப்ளஸ் நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோமோ அதை வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணணும். எதுக்கு ஸ்டாப் பண்ணணும்? கடைசி எக்ஸாம் முடியிற வரைக்கும் நம்ம புதுசாகவே படிச்சுட்டு போயிடக்கூடாது. ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ரிவிஷன் வந்து அந்த கடைசி 3 மாதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த 3 மாதத்துல என்னால் இது பண்ண முடியல அப்படின்னா கடைசி இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நீ என்ன இது வரைக்கும் படிச்சிங்களோ, படிச்சு என்ன தெளிவாக இருக்கீங்களோ, அந்த தெளிவாக இருக்கிறதையே ஒரு தடவை திருப்பி பார்க்குறது, திருப்புதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த திருப்புற இந்த ரிவிஷன் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட சக்ஸஸை வந்து இந்த லாஸ்ட் மினிட்ல நான் 6 மந்த்ஸ் தான் படித்தேன், நான் வந்து 4 மந்த்ஸ் தான் படித்தேன், 3 மந்த்ஸ் தான் படித்தேன், நான் வந்து கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த ரிவிஷன், அவங்க ரிவிஷன் பக்காவாக பண்ணியிருப்பாங்க. 75% தான் நான் சிலபஸ் முடித்தேன், ஆனால் ரிவிஷன் பண்ணேன் மார்க், அதுக்கான மார்க் வந்து வந்துருச்சு. புதுசாக வந்து இந்த டாப்பிக்லேருந்தெல்லாம் கேட்டுருவாங்களா, புதுசாக நான் இதெல்லாம் டச் பண்ணலையே அப்படின்னு ஒரு பயம் உங்களுக்கு இருந்தாலும் புதுசாக படிக்கிறதுக்கும் ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க. புதுசாக இருக்கிற டாப்பிக்கு மீதி இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய டைமில் ரிவிஷன் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இங்கே என்னென்ன ரிவிஷன் பண்ணணும்? ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிறது கட்டாயம் மார்க் அள்ளித்தரக்கூடிய சப்ஜெக்ட் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதில் நிறைய பேர் வந்து தரவாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரிவிஷன் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ், அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ். அப்போ எல்லாமே சப்ஜெக்ட்டுமே வந்து உங்களுக்கு ரிவிஷன் வந்து வச்சுகிட்டே இருக்கணும். புதுசாக படிக்கிறது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி புதுசாக வந்து படிச்சுக்கோங்க. புதுசாக படித்ததையும் அந்த வாரத்துக்குள்ளேயே ரிவிஷன் வந்து பண்ணிடணும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 4 வாரம் தான் இருக்குது. இந்த 4 வாரத்தையும் இப்படி வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டோட டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் ப்ளஸ் புதுசாக படிக்கிறதுக்குன்னு ஒரு தனி டைமிங், ஏற்கனவே படித்ததை வந்து ரிவிஷன் பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி மூவ் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து எடுத்து கிளியர் பண்ணிடலாம். தேவையில்லாத பயம் அப்படிங்கிறது மண்டையில் அப்படியே குத்திட்டே இருந்ததுன்னா அதை அப்படியே எடுத்து, ஓகேங்களா? ஸோ அப்படியே எடுத்து தூக்கி போடுங்க. இப்போ பண்ணுற ப்ராக்டிஸ், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ், நீங்கள் எழுதுகிற டெஸ்ட்டு எக்ஸாமாக எப்படி எழுத போகிறீங்களோ அதை கன்சிடர் பண்ணி அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் நீங்கள் இன்னையிலேருந்து எழுதக்கூடிய இந்த டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் எல்லாத்தையும் ஒரு GROUP 4 எக்ஸாமாக நினச்சி எழுதுனீங்கன்னா வரப்போகிற GROUP 4 எக்ஸாம் உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டு மாதிரி தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ தேவையில்லாத பயம், தேவையில்லாத பதட்டம் அப்படிங்கிறது எல்லாமே ஓடி போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வெற்றி பெற முடியும். ஸோ பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், வெற்றி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்குது. Thank you friends.